பகுதிகளில் கடந்த 2 நாட்களுக்கு மேலாக இரவு பகலாக தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இதனால் சிறு சிறு ஆறுகள், நீரோடைகள் மற்றும் தாழ்வான பகுதிகளில் வந்துட்டு நீர்வரத்து அதிகரித்து ஒரு சில இடங்களில் வெள்ளப்பெருக்கும் ஏற்பட்டுள்ளது. இதனால் நீர்நிலைகளின் அருகே பொதுமக்கள் செல்ல வேண்டாம் என நீலகிரி மாவட்ட நிர்வாகம் வந்துட்டு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த நிலையில் கூடலூர் அருகே உள்ள ஓவேலி பேரூராட்சிக்கு உட்பட்ட தர்மகிரி வனப்பகுதியில் 3 காட்டு யானைகள் கூட்டமாக ஆற்றை வந்து கடக்க முயன்றன. அப்போது தொடர்ந்து பெய்த காரணமாக ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்து வெள்ளப்பெருக்கானது ஏற்பட்டதால் காட்டு யானைகள் ஆற்றை கடந்து செல்லும் போது கூட்டத்தில் இருந்த ஒற்றை யானையானது காட்டாற்று வெள்ளத்தில் வந்துட்டு அடித்து செல்லப்பட்டது. அப்போது வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட காட்டு யானை நீண்ட நேரமாக போராடிய நிலையில் ஒரு வழியாக ஆற்று வெள்ளத்திலிருந்து வெளியேறி கரைக்கு சென்று உயிர் தப்பியது. இந்த நிலையில் காட்டாற்று வெள்ளத்தில் சிக்கி காட்டு யானை நீண்ட நேரமாக போராடி உயிர் தப்பிய இந்த பரபரப்பான காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளது.
தங்களின் முழுமையான விவரங்களுக்கு நன்றி பிரபு.
പിന്നെ അത് ഇങ്ങട്ടാട്ടോ.